ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் நிவிஸ் கார்டனுக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு பிளான்ட் வந்து புதுசாக நான் வாங்கியிருக்கேங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா திராட்சை கொடிங்க. என்னுடைய கார்டனுக்கு வந்து திராட்சை கொடி வச்சு வளர்க்கணுன்ட்டு கொஞ்சம் ரொம்ப நாளாக ஆசைங்க. கார்டன் ஆரம்பித்ததுலேருந்து சரி திராட்சை கொடி வாங்கி வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு வந்து திராட்சை கொடி கிடைக்கவே இல்லை. என்னுடைய நானும் ஒரு 2-3 கார்டனில் வந்துட்டு கேட்டேன், கிடைக்கல. ஆனால் இப்போ தாங்க நான் சொல்லி வச்சுருந்தேன் ஒரு கார்டன் எனக்கு திராட்சை கொடி வாங்கி கொடுங்க அப்படின்னு. எனக்கு வந்து 2 திராட்சை கொடி வாங்கியிருக்கேங்க. சரி ஒன்று வரலாட்டி இன்னொன்று வந்துடுமே அப்படிங்கிறக்கா ரெண்டுமே சேர்த்து வாங்கியிருக்கேன். இது வந்து கருப்பு திராட்சை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ தான் முதல்ல நான் என்னுடைய கார்டனில் நான் வைக்க போகிறேங்க. இது ஏற்கனவே யாராவது கார்டனில் வச்சு அனுபவம் யாருக்காவது இருந்துச்சுன்னா கொஞ்சம் சொல்லுங்கள், எப்படி இதை பராமரிக்கிறது வந்து எப்படின்னு சொல்லி என்னுடைய கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். ஏன்னா திராட்சை கொடி வந்து ரொம்ப சென்சிட்டிவான பிளான்ட்டுன்னு சொல்கிறாங்க, கொஞ்சம் வளர்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் யாருக்காவது இதோடைய அனுபவம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் சொல்லுங்கள், எப்படி வளர்க்கணும் அப்படின்னு என்னன்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கார்டனுக்கு இன்னொன்று வந்து இது வந்து ரங்கூன் மல்லிங்க. இது வந்து கார்டன்லேயே வச்சுருந்தாங்க. இங்கே நான் போய் நர்சரியில் போய் வாங்கும்போது இது வந்துட்டு ஒரு சாம்பிளுக்கு வச்சுருந்தாங்க. இது என்னென்னா வந்துட்டு கொடியாக வர்றதாங்க ரங்கூன் மல்லி. இது வந்து 3 கலரில் காமிச்சாங்க. அதாவது ஒயிட்டு, பிங்கு, ரெட்டு 3 கலர்லையுமே வருதுங்க. இது வந்து கொடியாக வர்ற பிளான்ட்னு சொன்னாங்க. வீட்டோட முன்னாடி என்ட்ரன்ஸில் வைக்கலாம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற கொடியாக போகும், நீங்கள் வைங்க. 3 கலர் மிக்சிங்காக இருக்குது, நல்லா இருந்துச்சு. எனக்கு இதை பார்க்க ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் நம்ம முன்னாடி நம்ம கார்டனில் முன்னாடி என்ட்ரன்ஸில் வைக்கலாங்கிறக்காக வாங்கியிருக்கேங்க. இதுக்கு வந்து ரங்கூன் மல்லிங்க. என்னுடைய கார்டனுக்கு வந்த புது வரவுகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நிவிஸ் கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.